வணக்கம். திருவண்ணாமலையில் அண்ணாமலையார் அமர்ந்திருக்கும் மலை அப்படிங்கிறது பஞ்சபூத தலங்களில் அக்னி பிழம்பாக வீற்றிருக்கும் மலையாகும். இதன் காரணமாக அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் கார்த்திகை மகாதீபம் ஏற்றும் நிகழ்வு மிகவும் பிரசித்தியுடன் கொண்டாடப்படுது. ஈசனை நாடி வரும் பக்தர்களின் புனித தலமாக திருவண்ணாமலை இருக்கு. திருவண்ணாமலையில் கார்த்திகை தீப தரிசனத்தின் சிறப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். திருவண்ணாமலையில் ஏற்றப்படுற கார்த்திகை தீபத்தை நேரில் பார்க்குறவங்களுக்கு 21 தலைமுறைக்கு முக்தி கிடைக்கும். திருவண்ணாமலை தீபத்தன்று மலையை பார்த்து நமசிவாய அப்படின்னு சொன்னோன்னா 3 கோடி தடவை உச்சரித்த புண்ணியம் உண்டு. திருவண்ணாமலை தீபத்தன்று உச்சியில் தீபம் ஏற்றப்படும் போது மலைக்கு உட்பகுதியிலும் பூஜைகள் நடக்கும் ஒளி கேட்டதாக ரமணர், சேஷாத்ரி சுவாமிகள் உட்பட பல அருளாளர்கள் கூறியிருக்காங்க. திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்ட பிறகு அதை பார்த்து வணங்கியபடி கிரிவலம் வந்தால் அந்த ஜோதியின் கதிர்கள் நம் உடம்பில் பட்டு ஆன்ம சக்தி அதிகரிக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். தீப திருநாளில் 5 தடவை, அதாவது மொத்தம் 70 கிலோமீட்டர் தூரம் கிரிவலம் வந்தால் அவர்கள் எவ்வளவு பெரிய பாவம் செய்திருந்தாலும் அவற்றிலிருந்து முழுமையான விமோசனம் கிடைக்கும்னு புராணங்களில் கூறப்பட்டிருக்கு. மலை மீது தீபம் ஏற்றப்படும் போது தீப மங்கள ஜோதி நமோ நம அப்படிங்கிற பாடலை பாடி வழிபட்டால் வாழ்வில் மங்களம் பெருகும். கார்த்திகை தீபத்துக்கு 3வது நாள் மலையை பஞ்சமூர்த்திகளும் வலம் வருவது மிகச் சிறப்பாக நடைபெறும். திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தை காண சித்தர்கள் வருவார்கள் அப்படிங்கிறது நம்பிக்கை. அப்படி வரும் சித்தர்கள் மலை உச்சியில் தீபம் ஏற்றும் கொப்பரை நெய்யில் சக்தி வாய்ந்த மூலிகை தைலங்களை சேர்த்து விடுவதாக சொல்றாங்க. இதனால் தீபத்தில் இருந்து வெளிப்படும் புகை தீய சக்திகளை அழிப்பதாக கருதப்படுது. திருவண்ணாமலை சுமார் 2668 அடி உயரம் கொண்டது. கீழிருந்து மலை உச்சி வரை செல்ல சுமார் 8 கிலோமீட்டர், மலையேற சுமார் 4 மணி நேரம் ஆகும். கார்த்திகை தீபத்துக்கு சர்வாலய தீபம், கார்த்திகை விளக்கீடு, ஞான தீபம், சிவஜோதி, பரஞ்சுடர் அப்படிங்கிற பெயர்கள் உண்டு. கார்த்திகை தீபத்தன்று கிரிவலம் செல்பவர்களுக்கு 1000 அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும். கார்த்திகை தீபம் தினத்தன்று சிவலிங்கம் முன்பு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் அவர்களது வாழ்க்கை பிரகாசமாக இருக்குங்கிறது நம்பிக்கை. கார்த்திகை தீபம் ஏற்றப்படும் காட்சியை நேரில் பார்த்து வழிபாடு செய்பவங்களுக்கு சகல தானம் கொடுப்பதால் கிடைக்கும் புண்ணியங்கள் கிடைக்கும். கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் திருவண்ணாமலை தலத்தில் ஏதாவது ஒரு இடத்தில் தீபம் ஏற்றி வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருவண்ணாமலை மலை உச்சியில் தீபம் ஏற்ற பயன்படுத்தும் கொப்பரை சுமார் 2000 லிட்டர் நெய் பிடிக்கும் அளவு கொண்டது. மலை உச்சியில் ஏற்றப்படும் தீபத்தின் ஒளி சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவுக்கு தெரியும். இந்த தீபம் சுமார் 11 நாட்கள் தொடர்ந்து எரியும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்.
திருவண்ணாமலையில் கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு பரணி தீபம், அண்ணாமலையார் தீபம், விஷ்ணு தீபம், நாட்டு கார்த்திகை தீபம், தோட்ட கார்த்திகை தீபம்னு 5 வகையான தீபங்கள் ஏற்றப்படும். சிவபெருமான் கார்த்திகை தீப திருநாளில் அக்னியில் நடனம் ஆடுவதாக ஐதீகம். இந்த நடனத்துக்கு முக்தி நடனம்னு பெயர். கார்த்திகை தீப தினத்தன்று ஆலயங்களில் சொக்கப்பனை கொளுத்துவாங்க. ஆனால் திருவண்ணாமலையில் சொக்கப்பனை கொளுத்தும் பழக்கம் இல்லை. தீப திருநாளில் மலை மேல் தீபம் காண முடியாதவங்க தீப தரிசன நேரத்தில் அதை நினைத்தாலே அதற்குரிய பலன்கள் கிடைக்கும் என்பது பெரியோர் வாக்கு. திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்துக்கு நிகராக இதுவரை எந்த ஆலயத்திலும் ஜோதி வழிபாடு ஏற்பட்டதில்லை.
மலை.
திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் கார்த்திகை தீபம் அண்ட சராச்சரங்களுக்கும் தீப விளக்காக கருதப்படுது. உலகத்தை எல்லாம் இயக்குகின்ற பரம்பொருள் ஒன்றே என்பதை இறைவன் ஒருவனே அப்படிங்கிற தத்துவத்தை உணர்த்துவதாக இருக்கு. கார்த்திகை தீபத்தன்று அதிகாலை திருவண்ணாமலை கோவிலில் பரணி நட்சத்திர நேரத்தில் ஏற்றப்படும் பரணி தீபத்தை அங்குள்ள சொர்ண பைரவர் சந்நிதியில வச்சிடுவாங்க. அதுக்கப்புறமா மாலையில் அதைத்தான் மலை உச்சிக்கு எடுத்து சென்று தீபத்தை ஏற்றுவார்கள். திருவண்ணாமலை உச்சியில் தீபம் ஏற்றப்பட்டதும் வணங்கினால் பாவம் நீங்கி பிறவி பிணி அறுக்க வல்லது அப்படிங்கிறது ஐதீகம். திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றப்பட்டதும் அண்ணாமலையாருக்கு அரோகரான்னு பக்தர்கள் முழக்கமிடுவாங்க. இதற்கு அர்த்தம், இந்த உடம்பு நான் என்னும் எண்ணத்தை அழித்து மனதை ஆன்மாவில் அழித்து உள்முகத்தால் அத்வைத ஆன்ம ஜோதியை காண்பதுதான் இந்த தீப தரிசனம்னு சொல்லி இருக்கிறாங்க ரமண மகரிஷி. பஞ்சபூத தலங்களுக்குள் இது நெருப்புக்குரிய தலம். இங்கு மலையே இறைவனின் சொரூபமா இருக்கு. திருவண்ணாமலை ஆலயத்தில் மிகவும் பிரம்மாண்டமான 3 மணிகள் இருக்கு. அதில் 2 மணிகள் அண்ணாமலையார் சன்னதி மண்டபத்தில் இருக்கு. மற்றொரு மணி உண்ணாமுலை அம்மன் சன்னதியில் கட்டப்பட்டிருக்கு. இந்த 3 மணிகளையும் அடிக்கும் போது அதன் சத்தம் நீண்ட தொலைவுக்கு கேட்குமாம். இந்த 3 மணிகளும் நூற்றாண்டுகளை கடந்தவை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சக்தியும் சிவமும் ஒன்றே என்ற உண்மையை நிரூபிக்க பிருங்கி முனிவருக்கு உணர வைத்து அவன் அர்த்தநாரீஸ்வரர் வடிவம் எடுத்த பெருமையை உடைய தலம் இந்த தலமே. பிரம்மாவும் விஷ்ணுவும் நெருப்பாக நின்ற சிவபெருமானின் அடிமுடி காண முயன்றனர். அது நெருப்பு மலையா மாறுச்சு. அதுவே கோவிலின் பின்னணியில் உள்ள திருவண்ணாமலையா சொல்லப்படுது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.